Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
ABP நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். குறிப்பாக சேலத்துல வந்து மாம்பழம் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அதுதான் மிகப்பெரிய ஃபேமஸான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது வந்து சில காலங்கள் மட்டுமே கிடைக்கிற நிலையில தட்டுவடை செட்டுன்றது சேலம் மக்களையும் தட்டுவடை செட்டையும் பிரிக்க முடியாத ஒரு பந்தமாவே இருக்கு. இப்ப வந்து அட்சய திருதியை முன்னிட்டு ஒரு தட்டுவடை செட்டு கடைக்காரர் வந்து புதிய முயற்சியா ஒண்ணு பண்ணியிருக்காரு. வாங்க அவர்கிட்ட என்னன்னு கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்ப அக்ஷய தேதிக்காக ஒரு ஆஃபர் விட்டுருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க.
ஆஃபர் இல்லை சார், நம்ம புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். அதை லான்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாங்க அக்ஷய தேதிக்கு. அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா 24 கேரட் கோல்டு பிளேட்டடில் தட்டுவடை செட்டு கொடுக்குறோம் சார். அதை நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த அக்ஷய தேதி அன்னைக்கு நம்ம கடையில் அதை லான்ச் பண்ணுவோம்
சார். இப்ப வந்து அந்த விலை எவ்வளவு, முன்பதிவு வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க, எத்தனை பேர் வந்து முன்பதிவு பண்ணியிருக்காங்க?
சார்? அதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பிளேட்டுங்க, அது ஒரு பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ் வருது சார். இப்போ முன்பதிவு பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். இது வரைக்கும் முன்பதிவு ஆயிடுச்சு. இப்போ முன்பதிவு நிப்பாட்டி இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 700-800 பேர் முன்பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அந்த நம்மளால கொடுக்க முடியுமா இல்லையான்னு தெரியல அப்படிங்கிற ஒரே காரணத்தால அந்த முன்பதிவு இப்போ வரைக்கும் நிப்பாட்டி வச்சிருக்கோம். மேலும் மக்கள் வந்து கேட்டாங்க அப்படின்னாக்கா பண்ணி கொடுத்துடலாம்
சார். இப்ப மெனுன்னு சொல்லும்போதுதான் தட்டோட செட்டுன்றது ஒரு சாதாரண ஒரு இதுவா ஆரம்பிச்சது, சாண்ட்விச் மாதிரி வந்து ஒரு இதாக ஆரம்பிச்சது. இப்ப வந்து அதுல எத்தனை வெரைட்டி வந்து கொண்டு வந்துட்டாங்க, பல வெரைட்டி இருக்கு, 100க்கும் மேற்பட்ட வெரைட்டி. அதுல இங்க நீங்க வந்து எத்தனை வெரைட்டி கொடுக்குறீங்க
சார்? இங்கே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40-45 வெரைட்டி கொடுத்துட்டு இருக்கோம் சார். செட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வெரைட்டியுமே கொடுக்குறோம். ஸ்வீட்ல இருந்து காரத்துல இருந்து புளிப்பு, இனிப்பு எல்லா வெரைட்டியுமே கொடுத்துட்டு இருக்கோம். எக்ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து இந்த எல்லா வெரைட்டி கலந்த ஒரு கதம்ப செட்டுன்னு ஒன்று இருக்கு. அது வந்து ரொம்ப ஸ்பெஷலு. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 செட்டு நம்ம ஒரு பிளேட்டு கொடுப்போம். அந்த 5 செட்டுமே 5 வெரைட்டியாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்று எடுத்து சாப்பிட சாப்பிட ஒவ்வொரு வெரைட்டி வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்குங்க
சார்? இப்ப சேலத்துல தட்டுவடைக்கு வந்து நிறைய மக்களோட இது இருக்கு, ஒரு பிரிக்க முடியாத ஒரு பந்தமாக தான் இருக்கு. பல கடைகள் இருந்தாலும் அந்த தட்டுவடை செட்டுக்கான வரவேற்புன்றது எப்படி இருக்கு
சார்? நம்ம சேலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200-300 கடைக்கு மேலே இருக்கும் சார். தட்டோட செட்டு கடைன்னு பார்த்தீங்கன்னா வண்டி இந்த மாதிரி கடைங்க இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 500 கடையே இருக்கலாம். ஸோ அந்த எல்லா கடையிலுமே பிஸ்னஸ் இருக்குது. எல்லாருக்குமே ஒரு தனித்துவமான டேஸ்ட்டுங்க. ஏன்னா இப்போ நம்ம கடையில் சாப்பிட்டீங்கன்னா ஒன்று இருக்கும், பக்கத்தில் இன்னொரு கடையில் போய் சாப்பிட்டீங்கன்னா ஒன்று இருக்கும். அதுவும் நம்ம சேலம் மக்களோட டேஸ்ட்டும் யாராலையுமே பிரிக்க முடியாமல் இருக்கு. நீங்கள் என்னதான் நீங்கள் மக்கள் நிறைய கடை புதுசு புதுசாக வந்தாலும் அங்கே போய் மறுபடியும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு இது மக்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு, ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கு.
நன்றி சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, புதிய முயற்சியா வந்து நாங்க வந்து தங்கத்துல வந்து தட்டுவடை செட்டு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த தட்டுவடை செட்டை வந்து சாப்பிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒருத்தர் நம்மளோட இருக்காரு. அவர்கிட்ட வந்து எப்படி இருந்துச்சுன்னு கேட்போம். சார் வணக்கம், எங்க இருந்து வரீங்க, என்ன எதுக்காக வந்திருக்கீங்க?
நான் சென்னையிலேருந்து இருக்கேன். சென்னை தான் இப்போ நான் இருக்கிற இடம். என்னுடைய நேட்டிவ் பிளேஸ் சேலம் தான். சேலம்னு வந்தாவே நம்ம எப்பயுமே டேஸ்ட் பண்ணுறது நான் தட்டுவடை செட்டு தான் டேஸ்ட் பண்ணுறது. என்னுடைய ஃபேவரட் இது தட்டுவடை செட்டு. இவர் புதுசாக இதை கேள்விப்பட்டேன் நான். எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இதை நான் புதுசாக கேள்விப்பட்டேன். தங்கத்தில் தட்டுவடை செட்டுன்னு நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்ட்டு ஒரு விருப்பத்தில் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல நல்லா இருந்தது. நல்லா டேஸ்டியாகவும் இருந்து ஹெல்த்தியாகவும் ஃபுட்டு இருக்குது. இதனால் எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நானும் டேஸ்ட் பண்ணதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி.
சார், இப்ப தட்டுவடை செட்டுன்றது சேலம் மக்களுக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு பொருளா இருக்கு?
சேலத்துக்குன்னு எப்படி மாம்பழங்கிறது ஒரு ஃபேமஸோ அது மாதிரி தட்டுவடைங்கிறது இன்னொரு ஃபேமஸ். தட்டுவடையும் சேலத்தையும் பிரிக்க முடியாது. அந்த அளவுக்கு மாம்பழத்தையும் சேலத்தையும் பிரிக்க முடியாதுன்ற மாதிரி தட்டுவடத்தையும் சேலத்தையும் பிரிக்கவே முடியாது. தட்டுவடைனாவே சேலம் தான் ஃபேமஸ். அதனால.
குறிப்பா இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி சேலத்துக்கு முக்கியமான ஒரு பொருளாவே வந்து ஈவினிங் டைம்ல தட்டுவடை செட்டுன்றது முக்கிய பொருளா இருக்கு. இதை வந்து நீங்களும் வந்து எல்லாருமே வந்து சேலத்துக்கு வரவங்க கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணாம சாப்பிடணும் அப்படின்றத ஏபிபி நேயர்களுக்கு நான் வைக்கும் கோரிக்கையா இருக்கும். சேலத்துல இருந்து சதீஷ்குமார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.